E Jangan lupa SUBSCRIBE, LIKE, KOMEN dan SHARE... thank <laughs> you

बले परोपकरकंठी ओ हो हो जल्दी अंजली हां अंजली बोलू मुद्दे बात करू मुराडू मात्र लक्ष अंजली मला मला जरा तुला पताय जे nodeId इत्यालो इतो मला जना भेटे मारे

ஓட முட்டெண்ட் அப்ப பிரச்சாரி ஓகே கெண்டே மக ெல்ல குடுத்த அல்லது அங்கே நூறு ஓலை கொட்டக்டு அப்படின் கம்பள ஆவ கொ

அவன் ரடி மாட்டோம் அந்த சர ஆகு அஞ்சு அடிமையா సిద్ధ చింతవర శృతి సిక్కు బాబు ప్రచారీ కోటి కల్ల బాప్రే ప్రకటి కల్ బాధ్యు బ

உத்தேஷ் கம்பளம் கமல நேரம் எரு எருவளி எருவலுக்கு பண்ணி ஆஹ் அலிப்புனே அவரு அட்டை கோள கட்ட கொஞ்சம் அவனு பண்ணி அஞ்சாதி అలాడు వచ్చి పోదు ఈ విషయం పాత్రడు పండుతుంది అమ్మే రావీ ఏర్లా రా అమ్మే రావంది మిడ్డ బేణ మే

அப்படி <laughs> வந்து चुप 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 تُ پر دِتھن کَتھ دَو تُ پر دِتھن کَتھ دَو تکے وی گَروڑو گَتی دَند کَتھ دَو او ಎಲ್ಲಾ ಕೋರ್ತೇಕಾಂಚವೇ ಬಂದಾಗ ಹೊಟ್ಟುಗುಟಾಲು ಜಲವರ್ತಬೇಕು ರೇ ಏನು ತುಪ್ಪಿಂದ ಹೊರ ನಮ್ಮ ಜನ ಅಂತಾ ಅಲ್ಲಿ ಪ್ರಸಿದ್ದ್ಯತೆ ಇದೆ ಎಲ್ಲ ಕೋರ್ತೇಕಾಂಚವೇ ಬೋ ಆನಲಕ ಉಕುನಗೆ ನಂಚನೆ ಇದೆ ಎಲ್ಲ ಕೋಟದಲ್ಲ ಕೋಟ ಏನು ತಿಂತಿಲ್ಲ ಬೈಕತ್ತು

போடாய அந்த பண வளாண்டு உத்தர வளாண்டு ம் போட انا સંપர்தல மன் சுத்திತೆ ம் என்கிட்ட என்ன जोग लग गईय ना புளி लग गई ம் போட انا સંપத்துണ്ട് எல்த்கொட தே காஞ்சிவே ம் இलिक மேரேவுங்களே ம் அஞ்ச மாட்டதே நித்திய நெம்மдили ஆனதுல ம் நைங்கপতি ம் सांसारिक ወద చెమస్తుట என்கొయ్ मागியotti தாగు కుజుంబి ம் காஞ்சித்தாப்பே ஆனது <laughs> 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 அவ அம்மா எடுத்து உண்டி போலிச்சா தன்னல ப மகேனோவத்தை யார் ஆனந்த ராகegna மகேவாகறது هاவு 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 ராவோது பாடு அந்த ராஜரபிட்சை லடேச்சு பங்காப்பவே போடு பூரலப்பட வை பத்தல பத்தலல இல்லல வந்து ஜெத்தின பூதி லக்கே வெ நித்ரேனி அஞ்சி ரோதி மாக்கி தானன பாடு மோடமட்டோ ஓப்பின தேவே பிரகாஷ் மாதேவே பங்களா வந்துற பாளே நானே பையனாக ஜூர கட்டு கூட வந்து பங்களாரன 18துது பையனகம் மாது பையனாக சத்தியாச பையனாக சச்சி குள்ளாக சாமல கூட இமைக்கையிலானு குது உற்சாகங்கோட ஜூர கூட ஏலوريக்கு

જ્ઞાન પર કુને ના રોટે ઈનાયત મગી પલરાડ રોટે બબલવા કી નાયત આદમ આગે નહોય ઓલો ઓલો હમ આ છે સત્ તો ઈ કેલા સુવાડનોષું તા અંદર આડું ચુરા આળવા આ છે બળ જન બંગાલ મરાણી કરી ઓકી I h a e y o n t t h e two feet. I'm not a p e r s good. i t e r இல்ல கோரவும் ஆரியரே ஆதே போறக்கணறுற அமரே இருக்குதா தானேன் மனுஷன் அங்கே வல்லாயே انا அம்மன குள்ளாயே பண்ற உத்தரコーチ பண்றியானே துருவ கோட வாண்டரங்குவா ஆலே பொதுவா போறத நம்ம உறவு ஓப்பி துயரன்னு நம்ம நாட சாமசிருத்தியாப்பா நம்ம ஜானபதக்ரே எல்லாம் தப்பத்த போறது தான அப்ப <laughs> எனக்குள்ள <laughs> பக்கத்துல நாளைக்கு ஹ்ம் ஹ்ம் பக்கத்துல நான் உரு உரு சுத்துற தட்டு பேக்கே ஹ்ம் அவள எஞ்சினா இத்தனை கட்டனாமான லட்சை சால மந்துல கட்டனாய் போகிக்கல அந்த ஜீவோ இல்ல சானே இப்ப மகே என்ன வேத்தா ஹ்ம் சால குற்ப்பேனா தப்பு அந்த சால் வெட்டோனே எழுத ஹ்ம் சால குற்ப்பேனா இபிர இல்லல என்னா அது மர்ப்பி ஹ்ம் ஹ்ம் वो बच्चे नाचो घडी बडी घडी बडी खेलो